ஒரு நாள் ஒரு பட்டுப்புழு ஸ்ட்ராபெரியில் இருக்க இலையில சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். அப்போது அங்கே ஒரு பட்டாம்பூச்சி இருந்துச்சாம். அந்த பட்டாம்பூச்சி அந்த பட்டுப்புழுவை எப்பவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்குமா. நீ பார்க்க அழகாவே இல்லை, அருவருப்பாக இருக்க, உன்னை எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. இதை கேட்டு அந்த பட்டுப்புழு சோகமாக போயிருமா. இந்த பட்டாம்பூச்சி இதே வேலையை அலைஞ்சிட்டு இருக்கான். அந்த பட்டாம்பூச்சி ஒரு நாள் ரொம்ப திட்டினனால பட்டுப்புழு சோகத்தோட உச்சிக்கே போயிருச்சான். ஒரு மரத்தில் போய் கூடு கட்டிட்டு இருந்துச்சான். அதுக்கப்புறம் வெளியே வரலையாம். அந்த பட்டாம்பூச்சியை சுற்றி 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 பார்த்துச்சான். ஆனால் வெளியே வரலையா. ஒரு நாள் திடீர்னு சூப்பரான பட்டாம்பூச்சி அதுக்குள்ளேருந்து வெளியே வந்துச்சான். இதை பார்த்த அந்த பட்டாம்பூச்சி தலை குனிஞ்சு போயிருச்சான். நம்மளை விட இது அழகா இருக்கே அப்படின்னு சோகமாக வச்சான். இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்? யாரையுமே கேலி பண்ணக்கூடாது, வெளி தோற்றத்தை வச்சு எடை போடக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.